ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் சங்கம் போராட்டம் அறிவிப்பு. ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் அக்டோபர் மாதத்தில் ஒருநாள் கடையடைப்பு வேலைநிறுத்தம் நடக்கும் என ராமநாதபுரம் பெரிய கண்மாய் பாசன சங்க தலைவர் பாலசுந்தரமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. கூட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்காக புதிய கிணறுகள் அமைப்பதை நிறுத்த வேண்டும். நிறுத்தாவிட்டால் அக்டோபர் மாதம் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது ஆகிய தேதிகளில் ஏ மணக்குடி முதல் கீழ செல்வனூர் வரைவேன் பிரச்சாரத்தில் ஈடுபடுவது மற்றும் அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று மாவட்டம் முழுவதும் உள்ள கிராமங்களில் நடக்கும் கிராம சபை கூட்டங்களில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றுவது என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கூட்டத்தில் குழு ஒருங்கிணைப்பாளர் மலைச்சாமி, தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்க நிர்வாகிகள் பழனியப்பன், ராமதாஸ், கோபாலகிருஷ்ணன், அர்ச்சுனன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். Nam Nadu tv நியூஸ் செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.
ராமநாதபுரம் பெரியகண்மாய் பாசன விவசாய சங்க தலைவர் நம்முடைய மதிப்புக்குரிய பெரியவர் அண்ணன் முதநாள் பாலசுந்தரமூர்த்தி அவர்கள் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. காவிரி டெல்டா பகுதியிலிருந்து ஏற்கனவே மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எதிர்த்து போராடிய தஞ்சாவூர் பி எல் பழனியப்பன் அவர்களும் நாகப்பட்டினம் ராமதாஸ் அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். பல்வேறு விவசாய சங்க தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், பொதுநலனில் அக்கறை கொண்ட பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். தமிழக அரசு கடந்த இருபத்தஞ்சாம் தேதி இந்த ராமநாதபுரம் மாவட்டத்திலே இருபது கிணறுகளை ஹைட்ரோ கார்பன் எடுக்க தோண்டும் திட்டத்தை கைவிடப்படுவதாகவும் வேறு எங்கும் நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம் என்றும் நம்முடைய சுற்றுச்சூழல் அமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த நிமிடம் வரை ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலே பல்வேறு உயர் துரப்பண கருவிகளை வைத்து கிணறு தோண்டும் பணி நான் இங்கே பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிற இந்த நேரம் வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓஎன்சிசிக்கு தமிழ்நாடு மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் மார்ச் மாதம் பதினோராம் தேதியே கொடுத்து விட்டது. ஓஎன்சிசி என்ன சொல்லுகிறார்கள்? பெட்ரோல் கிணறுகளை தோண்டுவதற்கான விண்ணப்பமும் நாங்கள் தொழில்துறையிலே கொடுத்திருக்கிறோம், அதற்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். நாளொன்றுக்கு இருபது லட்சம் கன மீட்டர் இயற்கை எரிவாயு இங்கே எடுப்போம் என்று சொல்லி ஓஎன்சிசி, அது மத்திய அரசின் நிறுவனமாக இருந்தாலும் ஒரு கார்பரேட் நிறுவனம், தன்னுடைய கொள்ளை லாபத்திற்காக அவர்கள் இந்த திட்டத்தை ஈடுபடுத்தி நம்முடைய ராமநாதபுரம் சீமையினுடைய மண்ணையும் நீரையும் நிலத்தையும் காற்றையும் மாசுபடுத்தி பாலைவனமாக்கும் இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்று இங்கே நடவடிக்கை குழு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வருகிற செப்டம்பர் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதிகளிலே ஏன் மணக்குடி கிணறு தோண்டும் இடத்திலிருந்து கீழச்சில்வனூர் இருபதாவது பாயிண்ட் வரைக்கும் ஒரு மாபெரும் வேன் பிரச்சாரம் இரண்டு நாட்கள் நடத்தி அக்டோபர் இரண்டாம் தேதி மாவட்டம் முழுவதும் இருக்கிற அனைத்து கிராம சபை கூட்டங்களிலும் தீர்மானம் நிறைவேற்றி டிசம்பர் மாதம் இரண்டாவது வாரத்தில் ராமநாதபுரத்தில் ஒரு மாபெரும் கடையடைப்பு, முழு அடைப்பு, பந்து போராட்டத்தை நோக்கி இந்த நடவடிக்கை குழு இன்றைக்கு திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.